யோசிச்சு பாத்தீங்களா?
முக்கியம், என்னோட எக்ஸ் லவர்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. இல்ல இது சாரி, நான் இந்த நேரத்துல இதை சொல்லிதான் ஆகணும். நீ கோவப்பட்டாலும் பரவாயில்ல. சப்போஸ் எனக்கு ஏதாவது கால் பண்ணி சண்டை கட்டினா நான் என்ன பண்றது? நான் யாரை சமாளிக்கிறது சொல்லுங்க?
சரி, நம்பர் சொல்லு. நம்பர் அது எப்படி அப்புறம் உனக்கு கால்.
இருக்காது அவங்க நம்பர் எங்கிட்ட இல்ல. பட் பேர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான அழகான வீடியோ பார்க்க போறோம். ரொம்ப செம்ம ஃபன்னியா இருக்க போகுது. ஏன்னா எங்க வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சின்ன காமெடின்னு நினைக்கிறேன். ஆனா இப்போ எங்களுக்கு ரீசெண்டா வந்த காமெடி தான், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ போடுறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
அது என்ன வீடியோ அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ரீசெண்டாகலாம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் வந்து பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் அதிகமா வந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா,
இது சொன்னோன்னா அக்கா திடீர் திரும்பவும் அந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் பண்றவங்களை பத்தி நீங்க பேசாதீங்கன்னு சொல்றவங்களும் இருப்பீங்க. பட் வந்து அவங்கள பத்தி நான் பேச வரல. பட் அதை விட ஒரு சூப்பரானது பண்ணிருக்காங்க, அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்கேன்.
எங்களுக்கு அது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்திருக்கு, அதனாலதான்.
நானே எதிர்பார்க்கல, நானே ஒரு நாள் கூட நினைச்சு கூட பார்த்ததே கிடையாது. ஆனா அவங்க எப்படிதான் வந்து யோசிச்சிருக்காங்க தெரியல. அதான் சொல்ல, ஏலே நீ ஒரு ஆர்டிஸ்ட் இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம ஜிபி முத்து அண்ணா சொல்ற மாதிரி, அதாவது எவ்வளவோ பேரை வந்து ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா,
இன்னைக்கு எப்படி அப்படின்னா இவரை ட்ரோல் பண்ணி போட்டிருக்காங்க.
கண்டாளா என்னையே.
அதை பார்த்ததுமே, இந்த கமெண்ட்ஸை பார்த்ததுமே நான் ஷாக் ஆயிட்டேன். ஐயோ மாமா இங்க பாரு யாரு ட்ரோல் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் இவர்கிட்ட கொடுத்தது இவருக்கு சிரிப்பு அடக்கவே முடியல.
நான் நிஜமா சொல்றேன், டென்ஷனே ஆகல எனக்கு. உடனே வந்து உனக்கெல்லாம் வெக்கமா இருக்கு, நீ டென்ஷன் ஆக போற அப்படின்னு நீங்க சில பேர் நினைக்கலாம். பட் இதெல்லாம் காமெடியா தான் நான் எடுத்துக்கிட்டேன். அவங்க அனுப்புனதே எனக்கு வந்து செம காமெடி. ஏன்னா புதுசா இருக்கு, யாரும் இந்த மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணல. ஆனா இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல. ஆனா குடும்பத்துல வம்ப கொண்டு வந்துருவீங்க போல் இருக்கேன் தலைவரே.
அது வம்புங்கிறத விட அந்த ட்ரோல் பண்ணி போடுறவங்க போட்டுட்டு தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் இவரை ஏன் ட்ரோல் பண்ணி போட்டாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது.
இல்ல ஒண்ணு கொஞ்சம் சிங்க் ஆயிடுச்சு.
இவரை பார்த்தா அப்படி இருக்குது.
ஒரு விஷயம் எனக்கும் அந்த போட்டோக்கு ஒரு சிங்க், ஒரு கனெக்ஷன் இருக்கு.
ஆமா ஆமா, இவரோட பேர் வந்து ஒத்து போகுது.
அதனால அதனால
அவங்க சொன்னாங்கல்ல ஆரம்ப கட்ட காலத்துல வந்து அவங்களதான் தேடி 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 சுத்திட்டு இருந்தாங்க. இப்போ இவரோட பேரும் அவங்க சொன்ன பேரும் மேட்ச் ஆயிடுச்சு. சோ அதனால ட்ரோல் பண்ணி போட்டாங்களா இல்ல வந்து எதுக்கு ட்ரோல் பண்ணி போட்டாங்கன்னு எனக்கு தெரியல.
தெரியல.
அக்கா இந்த விஷயத்த ஏக்கா நீங்க இப்படி சிரிச்சுட்டே சொல்றீங்க, உங்களுக்கு கோவம் வரலையான்னு கூட கேட்பீங்க. எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சு, சிரிப்பு வந்துச்சு.
ஆமா,
அதனாலதான் சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிதான் வந்திருக்கேன். எனக்கே வந்து என் புருஷனை வந்து இப்படியெல்லாம் ட்ரோல் பண்ணி போட்டிருக்காங்களே அப்படி.
கண்டாளா.
ஏன்னா பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ட்ரோலுங்கிறது ஃபர்ஸ்ட் டைம்னால எங்களுக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. சரி ஓகே அதை ஷேர் பண்ணிக்கலாம் தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கோம். அது என்ன அப்படின்னு நான் உங்ககிட்ட காமிச்சிடுறேன்.
எக்ஸ் லவர் போட்டாவோட ஜாயின் பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்க. சரி ஓகே, இருந்துட்டு போட்டோம், உங்களுடைய விருப்பம். அது வந்து எக்ஸ் லவரா இருந்துட்டு போட்டுமே.
இல்லப்பா, அவங்க வந்து அக்கா இவருக்கு
ஆமா, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அக்கா வீடியோஸ், நாங்க நிறைய பார்ப்போம். ஏதோ நீங்க ஆசைப்பட்டு இப்படி போட்டிருக்கீங்க.
பாக்குறதுக்கு அவங்க வந்து ஒரு இதா இருந்தாலுமே பட் வந்து அவங்களோட சூழ்நிலையில ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் சில பேத்துக்கு அவங்கள பார்த்தா வெறுப்பு வரும், சில பேத்துக்கு அவங்கள பிடிக்காது, சில பேர் வந்து அவங்களோட வீடியோஸை விரும்பி பாக்குறவங்களா இருப்பாங்க.
ஆமா
அது வந்து நாங்க இந்த அக்கா வந்து நாங்க எதுவுமே தப்பு சொல்ல மாட்டோம். அது என்னன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இவங்களுக்கு சப்போர்ட் பண்றதா எல்லாம் சொல்றேன், அவங்களோட சுச்சுவேஷன் அதான்.
சொல்றேன்,
பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? ஏங்க ஏன் இது எதுல போட்டிருக்காங்க நான் அதை உங்ககிட்ட சொல்றேன். நம்ம Facebookல நம்ம வீடியோஸ் கீழே முருகன் முருகன் அப்படிங்கிற அவர் வந்து எங்க அப்பா வயசு இருக்கும் அவருக்கு.
Facebookல போட்டிருக்காரு, அவரு போட்டிருக்காரு.
எப்பவுமே ஒரு பேட் கமெண்ட்ஸ் தான் பண்ணுவாரு. அதை வந்து எப்படி ட்ரோல் பண்ணி மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்க. ஆனா இவர் பக்கத்துல இருக்கிறது யாருன்னு எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் அவங்களோட ஃபேஸ்க்கு இவரோட ஃபேஸ் வச்சு போட்டிருக்காங்க.
ஆனா அந்த ப்ளூ சட்டை நான் கிடையாதுங்க.
ஏன்
தயவு செய்து இந்த ப்ளூ சட்டை மட்டும் நீங்க ப்ளூ சட்டை மாறாங்கிற மாதிரி நீங்க எதுவும் கிண்டல் பண்ணிடாதீங்க. ஆனா தலையை கொண்டு வந்து கரெக்டா மேட்ச் பண்ணி இந்த அக்கா கிட்ட போயிட்டு நானும் இந்த அந்த திவ்யாக்காவே என்ன பண்ணோம், அந்த அக்கா வாட்டுக்கு வீடியோ போட்டுட்டு இருக்குது, நாங்க வாட்டுக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கோம்.
அது அவங்களுக்கு தெரியும் எப்படி பண்ணி போட்டிருக்காங்க. ஏங்க போடுங்க, அவங்க கூட காமெடிஸ் பண்றவங்க அவங்கள மாதிரி இருக்காங்க, ட்ரோல் பண்ணி போடுங்க. ஏங்க நாங்க ஒரு ஃபேமிலி மேனா இருக்கோம், இப்படி ட்ரோல் பண்ணி போடுறீங்களே.
குடும்பத்துல சண்டை கட்டி விட்டுறீங்களே.
நீங்க போற கமெண்ட்ஸ் வந்து எங்க வீட்டை சேர்ந்தவங்க எல்லாருமே பாப்பாங்களா? நீங்க அப்படி போட்டீங்கன்னா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அதை யோசிச்சு பாத்தீங்களா?
அதை விட முக்கியம் என்னோட எக்ஸ் லவர்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. இல்ல இது சாரி, நான் இந்த நேரத்துல சொல்லிதான் ஆகணும், நீ கோவப்பட்டாலும் பரவாயில்ல. சப்போஸ் எனக்கு என்னோட தெரிஞ்ச என்னுடைய பழைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருப்பாங்க, நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கலினாலும் சொல்றேன், நானே எக்ஸும் பேசிக்கலினாலும் பட் என்னுடைய Facebookல அவங்க பாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீ எப்படா இப்படி இதோட மேட்ச் ஆன இவங்க இப்படா இதை நீ சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு ஏதாவது கால் பண்ணி சண்டை கட்டினா நான் என்ன பண்றது? நான் யாரை சமாளிக்கிறது சொல்லுங்க?
சரி நம்பர் சொல்லு, நம்பர் என்ன?
என்ன நம்பரு?
எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் நம்பர்.
இல்ல இல்ல, அதாவது நம்பர்லாம் கிடையாது. என் நம்பர் அவங்க கிட்ட இருக்காது, அவங்க நம்பர் என்கிட்ட இல்ல.
அது எப்படி அப்புறம் உனக்கு கால் பண்ணுவாங்கன்னு சொல்ற?
பட் ஃபேஸ்புக் வந்து எல்லாத்துக்குமே ஷேர் இருக்கும். ஆல்ரெடி பழைய ஃப்ரெண்டா இருக்கிறனால ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருக்கலாம். சப்போஸ் அவங்களுக்கு ஷேர் ஆச்சு அப்படின்னா அவங்க மனசு கஷ்டப்படும். எதுக்குங்க பார்த்துட்டு ஏதாவது எப்படா
பொண்டாட்டி நான் இருக்கிற என் மனசு கஷ்டப்படும் இல்ல, எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டோட மனசு கஷ்டப்படுமா? எப்படி எல்லாம் பேசுறான் பாருங்க.
இல்ல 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 இல்ல, நான் இன்னும் என் ஒய்ஃபும் கஷ்டப்படுவான் இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் முன்னாடி இருக்கிறவங்களும் கவலைப்படுவாங்க, கூட இருக்கிறவங்களும் கவலைப்படுவாங்க, மொத்தமா எல்லாரும் கவலைப்படுவாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க சொல்றேன்.
ஓ இப்பதான் உண்மை வருது வெளிய.
அதனால வந்து இந்த மாதிரிலாம் தயவு செய்து போடாதீங்க. அண்ணா பெரியவரே, உங்களை பார்த்தா பெரியவராட்டு இருக்காரு, எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க. அதுக்காக இந்த மாதிரி வீடியோ எடிட் பண்ணாதீங்க, சரிங்களா?
ஐயோ! இத பார்த்ததுமே எங்களுக்கு எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? என்னடா இப்படி ட்ரோல் பண்ணி போட்டிருக்காங்க. ஏன்னா இத்தன வருஷத்துல வந்து இப்படி யாருமே ட்ரோல் பண்ணி போட்டதே கிடையாது. ஆனா இப்படி ட்ரோல் பண்ணி போட்டிருக்காங்க. அவங்களுக்கு நாங்க என்ன பண்ணணும்? ஏங்க நாங்க ஏதாவது தப்பு பண்றோமா? ஏதாவது தப்பா பேசுறோமா? இல்ல வந்து யாரையாவது கெடுக்கிறோமா? ஏதாவது செய்யறோமா? எதுக்குங்க இப்படி ட்ரோல் பண்ணி போடுறீங்க? இந்த மாதிரி எல்லாம் எதுக்கு போடுறீங்க? சொல்லுங்க பாக்கலாம். திட்டுறீங்க, சரி அதையும் வாங்கிக்கிறோம். கழுவி கழுவி ஊத்துறீங்க. அது இது வாயில வர்றதெல்லாம் சொல்றீங்க, அதையும் வாங்கிக்கிறோம். சொல்லுங்க பாக்கலாம். எதுக்குங்க இப்படி எல்லாம்? உண்மையாலுமே உங்களோட ப்ரொஃபைல் நான் போய் பார்த்தேன். எங்க அப்பாவோட ஏஜ் இருக்கும் உங்களுக்கெல்லாம். சொல்லுங்க, உங்க வயசுக்கு நீங்க அதெல்லாம் பண்றீங்களே.
இல்ல இல்ல அவர் பண்ணாரா இல்ல வந்து யாராச்சும் பண்ணி வச்சிருந்தாங்களா இல்ல அதை எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணாரா மெசேஜ் பண்ணாரா எங்களுக்கு தெரியல. மொத்தத்துல அவர்கிட்ட இருந்து வந்திருக்கு. அதனால வந்து நாங்க அவரை சொல்றோம். அவர் நாங்க தப்பு சொல்ல கிடையாது. இருந்தாலும் அவர் வந்து எங்களோட பெரியவங்க, எங்க லைஃபை விட அவங்க லைஃப் நிறைய லைஃப்ல அவர் நிறைய பார்த்துருப்பாரு. எதுக்கு இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து இவ்வளவு நேரம் விளையாட்டா பேசினாலும் ஜாலியா பேசினாலும் அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்ப்பாங்கன்னு சும்மா என் ஒய்ஃப் கூட இருக்கிறனால கலாய்க்கிறதுக்காக சொல்லிட்டு இருந்தேன். அப்படியெல்லாம் என்னை யாரும் பார்க்கவும் மாட்டாங்க, என்னை பத்தி கேட்க போறது இல்லை. எனக்கு எதுனாலே என் ஒய்ஃப் தான் கேட்பாங்க, வேற யாரும் கிடையாது என்ன கேட்கறதுக்கு. இருந்தாலும் அது வந்து மனசு கஷ்டமா இருக்கும். டக்குன்னு பார்த்தோன்னே என் ஒய்ஃப் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தாங்க. பார்த்தோன்னே வந்து நான் அதுவும் தூங்கிட்டு இருந்தேன். காலங்காத்தால கொண்டு வந்து காமிச்சாங்க விடிய காலையில. ஆனா எங்க எங்க வாங்க இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு கமெண்ட் வந்து என்னன்னு பார்க்கலையே நீங்க. நான் இப்பதான் எந்திரிச்சேன், பார்க்கவே இல்லை. உடனே பார்த்தோன்னே இந்த மாதிரி ஒரு போஸ்டர் போட்டு அனுப்பிச்சு விட்டுருந்தீங்க. அது இனிமேல அனுப்ப வேண்டாம். நான் உங்ககிட்ட ரிக்வெஸ்டா கேட்டுக்கிறேன். நான் ஒன்றும் உங்ககிட்ட ஆர்டர் போடல, நீ யாரும் எனக்கு அனுப்புறது அப்படிங்கிற மாதிரி நான் பெரியவங்களை மதிக்காமலாம் பேசல. பட் ஆனா வேணாம், அந்த மாதிரி ஜாலியாக கமெண்ட் பண்ணுங்க, வேற ஏதாவது மெசேஜ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, திட்டுங்க, விட்டுருங்க.
திட்டுறீங்களா? கழுவி கழுவி ஊத்துறீங்களா? ஊத்துங்க. ஆனா வந்து
இந்த மாதிரி போட்டோ எடிட் காப்பி இந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு
எங்க லைஃப வந்து மென்ஷன் பண்ணி எந்த ஒரு இதுவுமே நீங்க பேசாதீங்க.
அப்படி பண்ண வேண்டாம்.
சரிங்களா?
நாங்கள் ஒரு ரிக்வெஸ்டாக கேட்டுக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க.
ம்.
வேற எதுவும் உங்ககிட்ட நாங்கள் கேட்கல.
ம்.
ஆனால் சகஜம்தான், உங்களுக்கு தெரியும் ஃபேஸ்புக்கில் எல்லாரும் கமெண்ட் பண்ணுறது அதெல்லாம் அவங்களோட விருப்பம். அதை நாங்கள் கேட்கறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. இருந்தாலும் என்னோட ஃபேஸ் போட்டிருக்கிறனால நான் வந்து அதை சொல்கிறேன். வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக நாங்கள் இந்த வீடியோ எடுக்கல. இதை வந்து அவர் பார்ப்பாரான்னு தெரியல. பட் இனிமேல் வேற யாராச்சும் பார்த்தாங்க கூட இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் சொல்லிடலாம். அது மூலமா எங்களுக்கு ஜாலியாகவும் இருந்துச்சு அதை கமெண்ட் பார்த்தோன்னே. இருந்தாலும் கஷ்டமாகவும் இருந்துச்சு. சரி ரெண்டையுமே மிக்ஸ் இருக்கும், நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலீஃப் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நாங்கள் இந்த வீடியோவை போட்டது. வேற யாரையும் எந்த கஷ்டப்படுத்துறதுக்காகவும் சரி இந்த வீடியோ போட கிடையாது. பட் ஜாலியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க இந்த வீடியோ, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் சிரிச்சுக்குங்க. ஏன்னா நாங்கள் எதோ சிரிச்சுக்கிட்டோம் இந்த ஃபோட்டோஸ் பார்த்து. இந்த ஃபோட்டோஸ் நல்லா இருந்தால் நீங்களும் பார்த்து சிரிச்சுக்குங்க. ஆனால் இனிமேல் அந்த அக்கா கூட போட வேண்டாம். அந்த அக்கா பாவம் அது பாட்டுக்கு இருக்குது, நான் பாட்டுக்கு இருக்கிறேன். அதனால சொல்கிறேன், ஓகேவா?
யாரோட லைஃபே அதாவது நம்ம அடுத்தவங்களோட லைஃப் வந்து நம்ம லைஃப் கூட வந்து மெர்ஜ் பண்ணவே கூடாது. அவங்களோட லைஃப் ஸ்டைல் வேறையா இருக்கும், நம்மளோட லைஃப் ஸ்டைல் வேறையா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாம் இந்த விஷயம் வந்து பண்ணவே கூடாது. காமனா நான் சொல்றேன், எங்களுக்கும் சேர்த்து தான் அது வந்து ரொம்ப தப்பு. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அவங்க ஒருத்தரை கெடுக்கவும் கூடாது. அவங்க அதனால கஷ்டப்படுறாங்களா, நம்மளால முடிஞ்ச உதவி வேணா பண்ணலாம். பட் வந்து எப்படி அவங்க இது பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க மேல நம்ம வந்து பொறாமைப்படக்கூடாது, அவங்களை கெடுக்கூட நம்ம பார்க்கவே கூடாது. இது வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு சொல்ற ஒரு சின்ன ஒரு அறிவுரையா கூட வச்சு
அறிவுரை மெசேஜ் கூட நினைச்சுக்கலாம். உடனே நீங்க நினைப்பீங்க, அடே உங்களுக்கு கண்டென்ட் கிடைச்சிருச்சா ஒரு போட்டோ போட்டக்கூடாது, உடனே ஒரு கண்டென்ட் வீடியோவா போட்டுருவீங்களே அப்படின்னு சில பேர் மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. ஏங்க கண்டென்ட் தாங்க வாழ்க்கை, உலகமே கண்டென்ட்ல தாங்க போயிட்டு இருக்கு. கண்டென்ட் கிடைக்குமா கண்டென்ட் கிடைக்குமா அப்படின்னு எங்களுக்கு ஏதோ இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் கிடைச்சிருச்சு, அதை வந்து நாங்கள் வீடியோவை போட்டோம். இந்த மாதிரி கண்டென்ட் கிடைக்கிறது எங்களுக்கு நல்லா தான் வீடியோ போடுறதுக்கு. அதுக்காக நாங்கள் வீடியோ போடவே மாட்டோம்னு சொல்ல மாட்டோம். நீங்க கேட்பீங்க, அதுக்காக நாங்கள் இந்த வார்த்தையை நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கலைனாலும் ஜாலியா பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும்.
அப்படி இந்த போட்டோவை பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கே சிரிப்பு வந்துடுச்சு அதை பார்த்துருமே.
<laughs> சரிங்களா?
ஓகே, இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் என்ன வீடியோ அப்படிங்கறது கண்டிப்பா வரும். கண்டிப்பா பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் நிறைய வெளி டிராவல் வீடியோஸ் எல்லாம் வரப்போகுது உங்களுக்கு. வெயிட் அண்ட் சி, கண்டிப்பா நல்லா இருக்கும் பாருங்க.
கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எங்களுக்கு கொடுங்க.
ஓகே,
இப்பவும் போல எப்பவுமே எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.